கோவையின் முன்னணி ரியல் எஸ்டேட் டெவலப்பர்களில் ஒருவரான கேஜி குழுமத்தின் டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் தனது முதல் பிரீமியம் வில்லா திட்டமான லக்ஸ் டவுனை கோயம்புத்தூர் காளப்பட்டி சாலையில் உள்ள நேரு நகரில் ஞாயிற்றுக்கிழமை அறிமுகம் செய்து வைத்தது. இந்த திட்டத்தை டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜி கண்ணப்பன், இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமாருடன் இணைந்து துவக்கி வைத்தார். சுரேஷ்குமார் மூத்த துணைத் தலைவர் மற்றும் Joshua town and city developers நிறுவனத்தின் மார்க்கெட்டிங் பிரிவு தலைவர் இந்த அறிமுக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பொறியாளர் ஜெயகோபால் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். இந்த வில்லா குடியிருப்பு திட்டம் குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய சஞ்சனா விஜயகுமார், இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வீட்டு கனவுகளை தங்களுடைய குடியிருப்பு அடுக்குமாடி திட்டங்களின் மூலம் நிறைவேற்றிய பிறகு டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் இப்போது வில்லா திட்டங்களிலும் கால் பதித்துள்ளது என குறிப்பிட்டார். கோயம்புத்தூரில் நாங்கள் பதினெட்டு அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளிட்ட திட்டங்களை இதுவரை வெற்றிகரமாக கட்டி முடித்துள்ளோம். எங்கள் நிறுவனத்தின் கீழ் இன்னும் ஏழு வெவ்வேறு குடியிருப்பு மற்றும் வணிக வளாக திட்டங்கள் தயாராகி வருகின்றன என்று தெரிவித்தார். காளப்பட்டி சாலையில் உள்ள நேரு நகரில் அமைந்துள்ள வில்லா திட்டமான லக்ஸ் டவுன் நேர்த்தியையும் நுட்பத்தையும் இணையற்ற பிரீமியம் வாழ்க்கையையும் வெளிப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டு வருகிறது என்று அவர் கூறினார். இந்த திட்டத்தில் மொத்தம் இருபத்தி ஐந்து பிரம்மாண்ட த்ரீ பிஹெச்கே வில்லாக்கள் அடங்கும். இவை மூன்றும் வெவ்வேறு வகைகளில் வாடிக்கையாளர்களுக்காக தயாராகி வருகிறது. ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடியில் இருந்த இதன் விலை தொடங்குகிறது. நேரு நகர் பகுதி என்பது கோவை மக்கள் அனைவருக்கும் நன்கு அறியப்பட்ட ஒரு வேகமாக வளரக்கூடிய ஒரு பகுதியாகும். இதன் அருகே பிரபல பள்ளிகள், கல்லூரிகள், ஷாப்பிங் சென்டர்கள், தகவல் தொழில்நுட்ப மையங்கள், பல சிறப்பு மருத்துவமனைகள் மற்றும் பொழுதுபோக்கு வளாகங்கள் மிகவும் நெருக்கத்தில் உள்ளது. கோவையின் பிரதான சாலைகளை இங்கிருந்து எளிதில் அணுக முடியும். மேலும் கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையம் அருகிலேயே இந்த திட்டம் உருவாகி வருகிறது. இது போன்ற பல சிறப்பு அம்சங்கள் இந்த திட்டத்தில் உள்ளது. இன்று முதல் இதற்கான முன்பதிவுகள் ஆரம்பமாகியுள்ளது.
T N C D Town and City Developers வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து we been building dreams and delivering homes. ஒரு four thousand plus happy families இருக்கு. நம்ம ஒரு எயிட்டீன் ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம், including apartment project and commercial projects. இன்னைக்கு வந்து we are launching for the first time Lux Town villa project. இது வந்து it's in the heart of Coimbatore city, in Nehru Nagar on Kalapatti Road. So location பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரைம் லொக்கேஷன். பக்கத்துலேயே ஏர்போர்ட் இருக்கு, all the I T parks are there, K M C H hospital இருக்கு, ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப prime location in the heart of the city. இந்த ப்ராஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா we have introduced twenty five signature villas.
So one point one six acres லேண்டில் இருபத்தஞ்சு வில்லா கட்டி கொடுத்துருக்குறோம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் சென்ட்ஸ் வந்து யூடிஎஸ் வரும் பர் வில்லாக்கு. இது வந்து த்ரீ பிஹெச்.